மாமா சொல்றேன்ல,ஒழுங்கா வண்டியில ஏறு. வேலைக்கு சென்ற அத்தை மகள், வழியில் ஸ்கெட்ச் போட்ட காதலன், சட்டென முடிந்த பகீர் கிளைமாக்ஸ், சினிமாவை விஞ்சும் த்ரில் சம்பவம். Chennai வேளச்சேரி அடுத்த பள்ளிக்கரணை பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தி. இந்த செய்தியில் அந்த இளம் பெண்ணின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு வயதான இவர் வேளச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட சாந்தி தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு Chennai யில் உள்ள பெண்கள் விடுதியில் தங்கி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி சாந்தி வழக்கம் போல் தனது பணிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென குறுக்கிட்ட நான்கு பேர் கொண்ட கும்பல் சாந்தியை காரில் கடத்தி சென்றுள்ளனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அப்பகுதிவாசிகள் இது தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இளம்பெண் கடத்தப்பட்ட விவகாரத்தில் தீவிர விசாரணையில் இறங்கினர். அப்போது சாந்தியை கடத்தி சென்ற கார் செங்கல்பட்டு வழியாக தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதை காவல்துறையினர் உறுதி செய்தனர். இதையடுத்து Chennai திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடி மற்றும் சோதனை சாவடிகளில் காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் கார் ஒன்று வந்துள்ளது. இதையடுத்து அந்த காரை மடக்கி சோதனை செய்த போது அதில் கடத்தப்பட்ட இளம்பெண் இருப்பது தெரிய வந்தது. இத்தகைய சூழலில் போலீஸை பார்த்ததும் காருக்குள் இருந்த நான்கு பேர் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். அப்போது அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு அச்சரப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதையடுத்து போலீசார் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கடத்தப்பட்ட சாந்தியும் அவரது தூரத்து உறவுக்கார பையனான காரைக்குடி தோண்டி பகுதியைச் சேர்ந்த சபாபதி என்ற இளைஞரும் சிறுவயதில் இருந்தே நெருங்கி பழகி வந்துள்ளனர். படிப்படியாக இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் நெருக்கமாகி சாந்தியும் சபாபதியும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். அதே நேரம் சபாபதி சாந்திக்கு அத்தை மகன் என்பதால் குடும்பத்தில் ஒருபுறம் எதிர்ப்பு இருந்தாலும் மறுபுறம் இவர்கள் காதலிப்பதை குடும்பத்தில் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் சாந்தி தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பிறகு Chennai வேளச்சேரியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்துள்ளார். இதற்கிடையில் சாந்தி மற்றும் சபாபதி ஆகிய இருவருக்கும் கடந்த சில மாதங்களாக கருத்து வேறுபாடு ஏற்பட துவங்கியுள்ளது. இதனால் இருவருக்கிடையே அடிக்கடி சண்டை வந்து விடுவதால் இந்த காதல் கசக்க துவங்கியுள்ளது. ஒரு கட்டத்தில் சாந்திக்கு சபாபதியின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரிடம் பேசுவதை தவிர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே தன்னிடம் சாந்தி பேசுவதை தவிர்த்ததால் சபாபதி மனவேதனையில் இருந்து வந்துள்ளார். அதில் ஆறு மாதங்களாக அவ்வப்போது சபாபதி சாந்தியிடம் பேச பல்வேறு முயற்சி செய்து வந்துள்ளார். ஆனால் சாந்தி அதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்த சபாபதி தன்னுடைய காதலி சாந்தியை திருமணம் செய்து கொள்ள அதிர்ச்சி திட்டம் ஒன்றை போட்டுள்ளார். அதன்படி சபாபதி தன்னுடைய நண்பர்களான ஹரிஹரன், அஜய் மற்றும் ராஜேஷ் ஆகியோருடன் சேர்ந்து சாந்தியை கடத்தி திருமணம் செய்ய முயன்றது தெரிய வந்தது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேர் மீதும் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சபாபதி உள்ளிட்ட நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே சமயம் இளம்பெண் கடத்தப்பட்ட விவகாரத்தில் இரண்டே மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் Chennai யில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.